செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் அங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேரணி சேவரணப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் அருத்தி வாழ்வோடு என்று தொடங்குகின்ற 8 வரி பாடல். இது பழனியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளி செய்த மற்றும் ஒரு அருமையான பாடல். சந்தம். தனத்த தானன தன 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 தான தனத்த தானன தன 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 தான அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் மிக உருமகவோடு வளநாடும் அடுத்த பேர்களும் இதமுரு மகவோடு வளநாடும் அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் இதமொரு மகமொடு வளநாடும் தரித்த ஊருமையென மன நினைவது நினையாது தரித்த ஊரும் மெய்யென மன நினைவது நினையாது உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே.
அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் இதமுறு மகவொடு வளநாடும் தரித்த ஊருமை என மன நினைவது நினையாது உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம். எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம். இசைத்த நாவின இதனொரு குரமகள் இருபாதம். இசைத்த நாவின இதனொரு குரமகள் இருபாதம். எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம். இசைத்த நாவின இதனொரு குரமகள் இருபாதம். பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை. பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை. பதிக்கொள்ளாரிரு புயமு பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை. பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. தரித்த ஊருமையென மன நினைவது நினையாது உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே.
எருத்தில் ஏறிய இறையவர் செவி புக உபதேசம் இசைத்த நாவின இதனொரு குரமகள் இருபாதம் பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. பதிக்கொள் ஆறிரு புய பழனியில் உரை பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அருத்தி வாழ்வொடு ஆசையை விருத்தி செய்கின்ற இந்த வாழ்க்கையிலே ஆன்மாக்கள் ஆசையினால் தான் துன்பப்படுகிறோம் என்று தெரிந்தும் அதை மீண்டும் மீண்டும் செய்யத் தொடங்குகிறோம். ஒரு வீடு இருந்தால் போதும் என்றால் இன்னொரு வீடு, கார், 2 கார், வண்டி, வாகனங்கள், இப்படி இந்த ஆசையை விருத்தி செய்து கொண்டே போகின்றபடியாக வாழ்க்கை நகர்கிறது. தனகிய மனைவியும் சரசம் செய்யும் மனைவியும், அந்த உலக இன்பத்தை உணர்வதற்கோ வேண்டி மனைவி, உறவோரும் அடுத்த பேர்களும் சுற்றத்தாரும் நண்பர்களும். அடுத்த பேர் என்பது அடுத்த உறவு, பிறகு நண்பர்கள். இதமுறு மகவொடு இன்பம் நல்கும் குழந்தைகளும். இந்த குழந்தைகள் பிறந்து விட்டாலே தனி இன்பம் ஆன்மாக்களுக்கு வந்துவிடும். நமது வம்சம் வளர்கிறது. ஆகையால் அந்த குழந்தை பேசும் பொழுது அதுவும் அதற்கு இனிமைதான். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றும் அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கி என்பார் வள்ளுவர். இதமுறு மகவோடு இன்பம் நல்கும் குழந்தைகளும் வளநாடும் வாழ்கின்ற செழிப்பான நாடும். நாம் இருக்கக்கூடிய இடத்திலே கோவில், நதி இவை இரண்டும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஊரில்தான் நாம் வாழ்க்கையை வாழ வேண்டும். கோயில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. நதிகளும் தேவை. அப்பொழுதுதான் வளமாக நிலத்தில் விளைச்சல் வரும். வாழ்கின்ற செழிப்பான நாடும் தரித்த ஊரும் குடிபுகுந்த ஊரும் மெய் என மன நினைவது நிரந்தரம். அதுவே மெய். என் நிரந்தரம் என்று மனம் நினைக்கும் பொய் எண்ணத்தை முருகா நினையாது உந்தனை பராவியும் நினைக்காமல், நினையாது என்றால் உன்னை நினைக்காது, உன்னையே நினைத்தும் துதித்தும் அந்த பொய், அதாவது நிரந்தரம் என்று மனம் நினைக்கும் பொய் எண்ணத்தை நினைக்காமல் முருகா உன்னையே நினைத்தும் துதித்தும் வழிபடு தொழிலது தருவாயே. வழிபடுகின்றதுமான தொழிலை முருகா நீ எனக்கு தர வேண்டும். அப்படி முருகனை வேண்டிக் கொண்டு வந்தால் நமக்கு மற்ற எண்ணங்களிலே ஈடுபாடு வராது. உலகத்திலே வாழும் நாட்கள் அதிகமாகும். ஆண்டவனை எப்பொழுதெல்லாம் நாம் வேண்டுகின்றோமோ மனம் மொழி மெய்யாலே அவரை துதித்து பாடும் பொழுது அந்த நேரம் நம் காலத்திலே கணக்கு வராது என்று அருளாளர்கள் கூறுகிறார்கள். எருதிலேறி இறையவர் ரிஷபமாகிய நந்தியை வாகனமாக கொண்டு ஏறிய சிவபெருமானின் செவி புக உபதேசம், செவிக்குள் புகுமாறு வேத மந்திரத்தை உபதேசம் இசைத்த நாவின மொழிந்தருளிய இனிய நாவினை உடையவனே முருகா, இதனொரு குறமகள் இருபாதம் திணைப்புணத்தில் பரணியில் இருந்த வள்ளியின் இரு பாதங்களையும் பரித்த சேகர தாங்கிய திருமுடியை உடையவனே முருகா. மகபதி தரவரு தெய்வ யானை, தேவேந்திரன், மகபதி என்றால் தேவேந்திரன், செய்த தவத்தினால் அவதரித்த தேவயானை பதிகொள் ஆறிரு புய கணவனாகக் கொண்ட 12 புயத்தோனே பழனியில் உரை பெருமாளே, பழனியில் வாழும் பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர்.
அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும், அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும், அடுத்த பேர்களும் இதமுறு மகவொடு வளநாடும், அடுத்த பேர்களும் இதமுறு மகவொடு வளநாடும், தரித்த ஊருமை என மன நினைவது நினையாது, தரித்த ஊருமை என மன நினைவது நினையாது, உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே, உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம், எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம், இசைத்த நாவினை இதனுரு குரமகள் இருபாதம், இசைத்த நாவினை இதனுரு குரமகள் இருபாதம், பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை, பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை, பதிக்கொள்ளாரிரு புயமழனியில் உரை பெருமாளே, பதிக்கொள் ஆறிரு புய பழனியில் உரை பெருமாளே, பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை, பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் வர் பதிக்கொள் ஆறிரு புய பழனியில் உறை பெருமாளே. தரித்த ஊரும் மெய்யென நினைவது நீர் நினையாதுந்தன் தரித்த ஊரும் மெய்யென மன நினைவது நினையாதுந்தனை பராபியும் உந்தனை பராபியும் வழிபடு தொழிலது தருவாயே. தரித்த ஊரும் மெய்யென மன நினைவது நினையாது உந்தனை பராபியும் வழிபடு தொழிலது தருவாயே. பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதிக்கொள்ளாரிரு புய பழனியில் உறை பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.